இப்ப இருக்கிற கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடி வந்த தமிழக அரசினுடைய புள்ளி விவரங்கள், என்எஃப்ஹெச்எஸ் சொல்லக்கூடிய நேஷனல் ஃபேமிலி health சர்வேயுடைய புள்ளி விவரங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, வெறும் பத்து சதவீதமான மக்கள் தான் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாங்க. எவ்வளவு? பத்தே சதவீதம். இது எல்லாரும் வந்து ஏதோ ஒரு பொய், அது நேத்து கொஞ்சம் பாயசம் சாப்பிட்டாங்க அதனால நீ காலையில லைட்டா கூட காட்டுது, போன வாரம் வீட்டுல நான் வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல அவ ஒரு மைசூர் பாவை கொடுத்துட்டா, அதனால எனக்கு ஏழு புள்ளி அஞ்சுல இருந்து எட்டு புள்ளி அஞ்சுக்கு போயிடுச்சு. இப்படி எல்லோருக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. ஒரு வாரமா தான் நடக்கல. இப்படி ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி சர்க்கரையை கூடவே வைத்துக் கொண்டிருப்பவர்கள் தொண்ணூறு சதவீதமான சர்க்கரை நோயாளிகள். என்ன ஒரு வேதனையான விஷயம்னா, இந்த தொண்ணூறு சதவீதங்கிறது நம்பர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டுல ஒன்பது கோடி பேர், எட்டு கோடி பேர் வச்சுக்கோங்க. இந்த எட்டு கோடி பேர்ல டயபெட்டிக் மட்டும் எண்பது லட்சம் பேர். இந்த எண்பது லட்சம் பேர்ல அனதர் இதுல ஒரு தொண்ணூறு சதவீதம்னா எவ்வளவு வச்சு பாருங்க, எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர். இந்த எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர்ல முப்பது சதவீதத்தினருக்கு கண்டிப்பா சிறுநீரக நோயோ மாரடைப்போ புற்றுநோயோ வருங்கிறான். இதுதான் மருத்துவத்தினுடைய புள்ளி விவரம். இந்த புள்ளி விவரங்களை, இந்த அறிவியலை தர்க்க ரீதியாக அதை வந்து அறிவியல் பூர்வமாக பார்க்காமல் அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, இவங்க எல்லாம் ஏமாத்திட்டு இருக்கானுங்க, மருந்து விற்கிறதுக்காக பண்ற கோஷ்டிகள், இல்லைன்னா இதெல்லாம் வந்து சொல்லி சொல்லி வியாபாரம் பண்றாங்கன்னு நினைச்சு ஒதுங்கிட்டு நான் பாட்டுக்கு இப்படிதான் வச்சிருப்பேன், நான் பாட்டுக்கு பதினொன்னு ஹெச்பிஏஒன்சி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு இருந்த பலர் சிறுநீர் செயலிழப்பு இழந்து இல்லைன்னா புற்றுநோயில் வந்து பல நண்பர்களை கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் நான் பார்த்திருக்கிறேன் நண்பர்களே, கண்கூட. இன்னொரு பெரிய விஷயம், சர்க்கரையும் ரத்த கொதிப்பு இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும்போது இது மாதிரியான தொற்றுக்கள் வந்தா நம்முடைய இன்னேட் இம்யூன் சிஸ்டம் நம்ம சொன்னோமே, அந்த அதை எதிர்க்கக்கூடிய அந்த வைரஸை வெளியே தள்ளக்கூடிய நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இயல்பான எதிர்ப்பாற்றல் குறைஞ்சு போயிடும். அப்போ செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் சாப்பிடக்கூடிய பானங்கள் உடலுக்கு உறுதியாக ஏதாவது ஒரு வகையில உறுதியா இருப்பதற்காக கரிசலாங்கண்ணியோ இஞ்சி தேநீரோ ஆவார கஷாயமோ எடுத்துக்கொள்ளணும். இந்த சர்க்கரை இரத்த கொதிப்பை கட்டுப்பாட்டில் வைச்சிருக்கணும். இரத்த கொதிப்பு விஷயத்திலே நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். இனிப்பு ஓரளவுக்கு மக்கள் மத்தியில வந்து ஒரு புரிதல் இருக்கு. கொஞ்சம் சில பேர் ஒரு நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க சர்க்கரை வேண்டாம், வெள்ளை சர்க்கரை வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வேதனையான விஷயம் என்னன்னா, உப்பு மேல அந்த புரிதல் வரல. கண்ணாமண்ணான்னு உப்பு சாப்பிட்ற கூட்டம் நம்ம தமிழ்நாடு கூட்டம், குறிப்பா திருநெல்வேலி கூட்டம். ஏன்னா எனக்கு தெரியும்ல, உப்பு இல்லைன்னா அந்த கத்து கத்துவாங்க வீட்டுல. ஆனா உப்பு வந்து உலகத்துல அத்தனை நாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லா புள்ளி விவரங்கள்ல உப்பு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு ரெண்டு மடங்கு நம்ம பயன்படுத்திட்டு வரோம். எவ்வளவு? ரெண்டு மடங்கு, நாலு கிராம் போதும். ஒரு நாளைக்கு தேவையான உப்பு நாலு கிராம் போதும். ஆனா நம்ம ரொம்ப சாதாரணமா எட்டுல இருந்து ஒன்பது கிராம் பயன்படுத்துறோம். நம்ம வீட்டுல வாங்குற உப்பு அளவை யோசிச்சு பாருங்க. ஒரு கிலோ உப்பு வாங்கினா நாலு பேர் இருக்க குடும்பத்துல பல வீட்டுல அடுத்த மாசம் திரும்ப வாங்குறோமா? அப்போ ஒரு கிலோ உப்பு வந்து இருந்தா ஒரு ஆளுக்கு இருநூத்தி ஐம்பது கிராம். ஒரு மாசத்துல முப்பது நாள்னா கிட்டத்தட்ட எட்டு கிராம் இந்த உப்பே. அது தவிர நம்ம கொய்யா பழம், எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு பழம், கீரை, பழங்க, உப்புச்சத்து அதிகமான காய்கறிகள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா எல்லா தானியங்கள்ல எல்லா காய்கறிகளையும் உப்பு இருக்கு. அப்ப அந்த உப்பு அளவு எவ்வளவு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னா, நம்முடைய சிறுநீரகம் இருக்கு இல்லையா, நம்முடைய சிறுநீரகத்துல மில்லியன்ஸ் ஆஃப் ஃபில்டர் இருக்கு. அதுதான் நம்ம உடல்ல ரத்தத்துல சேர்ற உப்பெல்லாம் கழிவுகளை பார்க்கக்கூடிய அந்த ஃபில்டர் உலகத்திலே நமக்கு தான் கம்மியா இருக்கு. மற்ற அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்களை விட, ஆப்பிரிக்கா இருக்கவங்களை விட நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபில்டர் அதிகம். சேப்பியன்ஸ் புத்தகத்துல எங்கேயாவது எழுதியிருக்காங்களான்னு பார்த்தேன். அந்த நியாண்டர்தாலை விட ஹோமோசெப்பியன்ஸுக்கு ஃபில்டர் கம்மியா இருக்கான்னு எதுவும் செய்தி இருக்கான்னு பார்த்தேன். அப்படி இல்லை, ஏன்னா அதனுடைய எச்சங்கள் தானே நம்ம. ஆனா நம்முடைய ஃபில்டர்கள் கம்மியா இருக்கு, அளவுக்கு அதிகமா உப்பை சேர்க்கிறோம். இந்த உப்பு அதிகமா போகும்போது இந்த ஃபில்டர்கள் வந்து பெரிய அளவுல செயல்படாம போகும்போது, சர்க்கரையினால் ஃபில்டர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும் போது சிறுநீரக நோயாளிகள் பெரிய அளவுல கூடுவாங்க. அப்போ சர்க்கரை, இரத்த கொதிப்பு ரெண்டையும் கட்டுப்பாடு வைத்தால் மட்டும்தான் நம்ம எதிர்பார்த்தல் நலமாக இருக்கும். இவற்றினுடைய தீவிரம் வராம இருக்கணும். இறுதியாக ஒரே ஒரு செய்தி, இவையெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ரொம்ப அடிப்படையான ஒரு புரிதல் நமக்கு, ஒரு டேக் ஹோம் மெசேஜ் போனாங்க எங்களோட ஏதாவது அறிவியல் கருத்தரங்குகள் எல்லாம் கடைசியா டேக் ஹோம் மெசேஜ் அப்படிம்பாங்க. இந்த டேக் ஹோம் மெசேஜ் என்னன்னா, நம்முடைய உணவு ஒரு லோ கிளைசிமிக் கீட்டோ உணவுகளாகத்தான் இருக்கணும். யார் சர்க்கரை வியாதியா இருந்தாலும் சரி, ரத்த கொதிப்பா இருந்தாலும் சரி, நல்ல உடம்பா இருந்தாலும் சரி, எனக்கு எந்த நோய் இல்லப்பா, நீயும் லோ கிளைசிமிக் தான் சாப்பிடணும். இவ்வளவு நாளா நம்ம ஹை கிளைசிமிக் உணவுகளை எடுத்துட்டோம். ஹை கிளைசிமிக்னா நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து சர்க்கரை வேகமா அப்சார்ப் ஆச்சுன்னா அது ஹை கிளைசிமிக். மெல்ல மெல்ல மெதுவா சர்க்கரையை கொடுத்துச்சுன்னா லோ கிளைசிமிக். உருளைக்கிழங்க போட்டீங்கன்னா அதுல இருக்க தொண்ணூத்தைந்து சதவீதமான கார்போஹைட்ரேட் அடுத்த பத்து நிமிஷத்துல நமக்குள்ள போயிடும். கீரையும் கார்போஹைட்ரேட் தான். ஆனா அந்த கீரையில இருக்கக்கூடிய செல்லுலோஸ் உடைஞ்சு அது நல்லா உட்கிரகிச்சு அந்த செல்லுலோஸ் குளுக்கோஸா உள்ள போறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதனாலதான் ராத்திரியில கீரை சாப்பிடாதன்னு சொன்னான். செரிக்கிறதுக்கு நேரமாகும், அது இருக்க ஃபைபர் மெட்டீரியல், அதுல இருக்க செல்லுலோஸ் வந்து ஆகாது. அப்போ நம்ம சாப்பாடு இந்த வேகமாக சர்க்கரையை கொடுக்கக்கூடிய வெள்ளை வெளேர் அரிசி, வெள்ளை சர்க்கரை, வெள்ளை கலர் மைதா மாவுல செய்யக்கூடிய பரோட்டா, இந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய உப்பு, இது எல்லாத்திலிருந்து வெளியே போய் பழுப்பு நிறத்துல, கருமை நிறத்துல, செஞ்ச ஒரு கரு நீல நிறத்துல, சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய அத்தனை உணவுகளையும் விரும்பி சாப்பிடுங்க. கருப்பு கவுனி அரிசி இருக்கிற அரிசியிலேயே மிக குறைவான கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ளது அதுதான். இருக்கிற அரிசியிலேயே புற்றுநோய்கள் வரைக்கும் தடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ள அரிசி வந்து கருப்பு கவுனி தான். அப்ப புற்றுநோய் வந்தா கவுனி அரிசி மட்டும் போதுமான்னு கேட்கக்கூடாது. ஒரு ஆற்றல் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின்ஸ், அதுல இருக்கக்கூடிய லைகோபீன்ஸ், இவையெல்லாம் வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அவை செல்லுக்கு இடையில இருந்து செல்லை அழிக்கக்கூடிய தன்மையை ஒரு ஒரு விலக்கக்கூடிய தன்மை இருக்கு. கிளைசிமிக் இண்டெக்ஸும் குறைவு, மருத்துவ குணங்களும் அதிகமா இருக்கு. நம்ம தினம் அந்த அரிசியை சாப்பிடலாமே. ஒரு மாப்பிள்ளை சம்பாவோ, ஒரு கருப்பு கவுனியோ, ஒரு பூங்காரோ, ஒரு தூயமல்லி சம்பாவோ, இவற்றெல்லாம் எங்க சார் போடுறது? இன்னைக்கு அமேசான்ல ஆர்டர் பண்ணா கூட வரக்கூடிய அளவுல வந்துருச்சு. பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி நானே பேசியிருக்கேன், இதெல்லாம் அமேசான்ல கிடைக்காது, நாம தான் தேடி போனோம்னு. ஆனால் வணிகம் எங்கே வருகிறதோ அங்கே வர்த்தகர்கள் பெருசா வந்துருவாங்க, லாபம் எங்கே இருக்கிறதோ அங்க எல்லாம் வந்துறதுனால இப்ப கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்றைக்கும் பல பேர் நம் மனதுல வந்து அதெல்லாம் சக்கரை வியாதிக்காரங்க சாப்பிடுவாங்க. கிடையாது நண்பர்களே, அத்தனை பேரும் சாப்பிட வேண்டிய உணவு இது. நமக்கு இனிமே வெள்ளை கலர் இட்லி வேண்டாம், வெள்ளை கலர் சோறு வேண்டாம். நமக்கு இந்த கருப்பு நிறத்துல, பழுப்பு நிறத்துல, கருநீல நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள், உணவுகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்வோம். இப்படி உணவை லோ கிளைசிமா வச்சு ஃபங்க்ஷனலா ஒரு பிவரேஜ் வச்சோம்னா ஒருவேளை இது மாதிரியான தொற்றுக்கள் வந்தாலும் நம் எதிர்ப்பாற்றல் ஓரளவுக்கு அவற்றை பாதுகாக்க உதவியா இருக்கும். நோவா ஹுராரே தன்னுடைய புத்தகத்துல, அந்த புத்தகத்தோட அட்டையில ஒரு விஷயம் போட்டிருப்பாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செய்தி. நெருப்பு நமக்கு சக்தியை கொடுத்துச்சு, வேளாண்மை நமக்கு பெரிய பேராசையை கொடுத்துச்சு, முரண்பாடுகள் எல்லாம் சேர்ந்து கலாச்சாரத்தை கொடுத்துச்சு அப்படின்னு போட்டுட்டு கடைசியா அறிவியல் நம்மை பெரிய வன்முறையாளர்களாக ஆக்கியது அப்படின்னு இருப்பார். எனக்கு தோணுது, வாசிப்பும் நம்முடைய புரிதலும் கூடிய அறிவு மட்டும்தான் மீண்டும் நம்மை மனிதனாக்கும், மனிதனாவோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.